PGurus நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு SARAVANA PRASAD அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கோம்ண்ணா. நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கிறேன்.
சூப்பர். மீண்டும் ஹிண்டன்பர்க் சர்ச்சை ஆரம்பிச்சிருக்கு. பட் எனக்கு தெரிஞ்சு இதை இந்த தடவை யாரும் நம்பலன்னு நினைக்கிறேன். குறிப்பா முதலீட்டாளர்கள்லாம் நம்பாம இருக்காங்க. பட் அவங்க டார்கெட் வந்து அதானி, செபி அப்படின்னு இருக்கிறப்ப ராகுல் காந்தி அவர்கள் இதை வச்சு ஒரு வீடியோ விட்டுருக்காரு. அவர் யாரு கேள்வி எழுப்புறாருன்னா, நம்மளோட இந்திய ஸ்டாக் மார்க்கெட்டையே ஒரு கேள்வி எழுப்புறாரு, பங்கு சந்தையை கேள்வி எழுப்புறாரு. பட் தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா இதே தான் வெளிநாட்டுல போய் பாத்தீங்கன்னா நம்ம கான்ஸ்டியூஷன் பாடிஸ் எல்லாத்தையுமே வந்து ஒரு சந்தேக பார்வையாவே பாக்குறாரு ராகுல் காந்தி அவர்கள். அது ஏன்?
இது பேசிக்கா வந்து பாத்தீங்கன்னா, உங்களுக்கு உள்ளுக்குள்ள இருந்து உங்களுடைய சிஸ்டமை வந்து வீக் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா இப்படிதான் முதல்ல வந்து பிரச்சாரத்தை ஆரம்பிப்பாங்க. அதாவது எப்படின்னா, இப்ப நீங்க முதல் முறை ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் வந்ததுக்கும் இப்போ வந்ததுக்குமான வித்தியாசத்தை நீங்க நேரடியாவே பார்த்திருக்கலாம். முதல் முறை ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் வரும்போது எல்லாரும் என்ன நினைச்சாங்க, அதை வந்து ஒரு ஹிட் ஜாபா அவங்க யோசிக்கல. முதல்ல ஹிண்டன்பர்க் யாரு நிறைய பேருக்கு தெரியாது. ஆனா நம்ம ஊர்ல தான் உங்களுக்கு தெரியும், வெள்ளையா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான்ற மாதிரி அவன் வெள்ளைக்காரன் ஏதோ ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்துட்டான், அதனால வந்து உடனே ஸ்டாக் மார்க்கெட் வந்து டவுன் ஆகும், ஸ்டாக் மார்க்கெட்ல ஏதோ பூதல் நடக்குது, அதானி வந்து ஷேர் பிரைஸ்ல எல்லாம் விளையாடி இருக்காருன்ற மாதிரி ஒரு நியூஸை வந்து அவன் பரப்பி விட்டான். இன்ஃபேக்ட் அவன் வந்து அதுக்கான சாட்சியம் எதுவுமே கொடுக்கவே இல்லை. ஸோ அதனால வந்து மார்க்கெட்ல அடி வாங்கினது, அதானி ஷேர்ஸ் இறங்குனது. பட் எவ்வளோ லாஸ் ஆச்சோ அதை விட அதிகமாக லாபத்தை அதானி ஷேர்ஸ் வந்து இப்போ ஈட்டிட்டாங்க. இப்போ ரெண்டாவது தடவை அவங்க என்ன பண்ணா அப்படின்னா, அவன் வந்து ஒரு ஒரு டார்கெட் போட்டான். என்னன்னா இந்த மாதிரி வெரி பிக் அப்படின்ற மாதிரி இதுன்னு போட்டான். இப்போ இந்த தடவை வந்து அவன் அதானியை டைரக்டா ஷேர் டார்கெட் பண்ணல. அவன் டார்கெட் பண்ணது பாத்தீங்கன்னா செபியோடைய சேர்மன். செபியோடைய சேர்மனை வந்து என்ன பண்ண, எப்படி டார்கெட் பண்ணான்னா, இப்போ நீங்க வந்து ஒரு ஒரு பொறுப்புல இருக்கிறீங்க, உங்களுக்கு தனிப்பட்ட முறையில நீங்க ஷேர் வாங்கிக்கலாம், நீங்க அதை விற்கலாம், என்ன வேணா பண்ணலாம். அதையும் இது போல நீங்க வந்து நீங்க செபி சேர்மனா இருந்தா ஷேர்ஸ் வாங்கக்கூடாதுன்றது எந்த சட்டத்திட்டமும் கிடையாது. அவங்க வந்து ஏதோ சில ஷேர்ஸ் வாங்கி வச்சிருக்காங்க, அதுல அவங்க ஏதோ லாபத்தை பாக்குறாங்க. கம்மி தான், ரொம்ப பெருசாலாம் ஒண்ணும் கிடையாது. எல்லாரும் ஒரு பப்ளிக் அவங்க வந்து ஒரு என்ன ஷேர் வாங்க முடியுமோ அதை வாங்குறாங்க, அவங்களோட வசதிக்கு ஏற்ப வாங்குறாங்க, விற்கிறாங்க. இவன் ஏதோ அதை புதுசா கண்டுபிடிச்ச மாதிரி ஏதோ பெரிய கண்டுபிடிப்பு மாதிரி ஒரு பதிவை போட்டு உடனே செபி சேர்மன் மேல ஒரு பழிய போட்டாப்புல. இது வந்து அன்னைக்கே வந்து மறுப்பு வந்துருச்சு, செபி சேர்மன் கிட்ட இருந்து மறுப்பு வந்தது. அந்த மறுப்புல அவங்க கேட்ட ஒரே ஒரு கேள்வி, ரொம்ப சிம்பிளான கேள்வி, நீ போன தடவை செஞ்ச வேலைக்கே உனக்கு நாங்க வந்து ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுத்துருக்குறோம், ஒரு கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கேட்டு ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுத்துருக்குது. அந்த ஷோகாஸ் நோட்டீஸ் இருக்கும் போதே திருட வந்தவன் வந்து ஓடும்போது திருடன் திருடன் கத்திக்கிட்டு ஓடின கதையா, அப்போ என்ன அவன் என்ன திருடனை விட்டு எவனையோ தத்திட்டு ஓடுவாங்கல்ல, அவனை திருடனும் சேர்ந்து திருடன் திருடன் கத்திக்கிட்டே ஓடுறான்ற மாதிரி இவன் என்ன பண்ணிட்டாங்கன்னா செபி சேர்மன் மேல ஒரு பழிய தூக்கி போட்டு ஷேர் மார்க்கெட்டை ஒரு ஷேக் பண்ணலான்னு பார்த்தான். சரி, அந்த நேரத்துல ஸ்டெபிளைஸா இருக்குது மார்க்கெட், மார்க்கெட் ஸ்டெபிளைஸா இருக்குது. முக்கியமா நம்மளுக்கு வந்து இப்ப நம்ம சுத்தி இருக்கிற நாடுகளை நம்ம பார்க்கணும். இந்தியாவை சுத்தி இருக்கிற நாடுகள்ல எக்கனாமிக் குரோத் எப்படி இருக்கு, எக்கனாமிக் ஸ்டெபிலிட்டி எப்படி இருக்கு, அதாவது ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாம இருக்கு. பங்களாதேஷ் எடுத்துக்கோங்க, பாகிஸ்தான் எடுத்துக்கோங்க, ஆப்கானிஸ்தான் எடுத்துக்கோங்க, இது போல நம்மளை சுத்தி இருக்கிற நாடுகள் எல்லாத்துலயுமே வந்து ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாம இருக்கும்போது ஒரே ஒரு நாடு நம்ம நாட்டுல மாத்திரம் மத்திய தரஸ்தர்கள், முக்கியமா வந்து இந்த மிடில் கிளாஸ் பீப்புள் இருக்காங்கல்ல, இவங்களுடைய பெரிய இதுவே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஷேர் மார்க்கெட் தான். அவங்க வந்து அதுல நிறைய பேர் நல்லா கால்குலேஷன் பண்ணி போடுவாங்க. நீங்க முன்ன மாதிரி எப்பயாவது நியூஸ் கேள்விப்பட்டீங்களா? ஒரே நாள்ல வந்து எவ்வளவோ ஆயிரம் கோடிகள் போயிருச்சு, ஒரே நாள்ல இவ்வளவு லட்சம் கோடி போயிருச்சு, அது வராது, அந்த நியூஸ் வராது. ஏன்னா மக்களுக்கும் நல்லா ஸ்டெபிலைஸ் ஆயிடுச்சு. ரெண்டாவது அந்த மாதிரி ரிஸ்கி ஃபேக்டர்ஸ் இருக்கிறது எல்லாத்தையும் வந்து நீங்க முன்னாடியே டிக்ளேர் பண்ணணும்னு கவர்மெண்ட்டும் வந்து ஒரு பிளான் பண்ணிருச்சு. முன்னாடி சிதம்பரம் அவர்கள் வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டரா இருக்கும்போது இந்த மாதிரி பி நோட்ஸ், அதாவது பணமே கொடுக்காம வந்து நீங்க ஷேரை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்றது வாங்குறது, அதுக்கு பி நோட்ஸ் ஒரு இதை ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணி அது மூலியமா ஏகப்பட்ட கருப்பு பணத்தை வந்து உள்ளக்குள்ள கொண்டு வந்து ஷேர் மார்க்கெட்டுக்குள்ள நஷ்டமாகிற கம்பெனியை வாங்குறது, அதுக்கப்புறம் கொஞ்சம் லாபம் காட்டி அதை விற்கிறது, அந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு. அது ஒரு வழக்காவே போட்டிருக்காங்க, சிபிஐ நடந்துகிட்டு தான் இருக்கு. அது மாதிரி எந்த வித எக்ஸ்டர்னல் இன்டர்ஃபியரன்ஸ் இல்லாம மார்க்கெட் போய்கிட்டு இருக்கு அப்படின்ற போதுதான் இந்த ஹிண்டன்பர்க் மாதிரி ஆட்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ரிப்போர்ட்டை உள்ள அனுப்பிச்சு இதை வந்து எப்படி சொதப்ப முடியுமோ, எவ்வளவு இது பண்ண முடியுமோ, ஸ்டெபிலிட்டி, முக்கியமா மக்களுக்கு நம்பிக்கையை குறைக்கணும். உங்களுக்கு நீங்க வெளிநாட்டுக்கு போயிட்டு ஜனநாயகம் ஆபத்தில் இருக்கிறது. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா அமெரிக்கால வந்து பிரச்சாரம் நடக்குது, கமலா ஹாரிஸ் பேசுறாங்க. அவங்க என்ன பேசுறாங்க? டிபிக்கலா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் ராகுல் காந்தி எந்தெந்த வார்த்தைகளை உபயோகப்படுத்துறாரோ அதே வார்த்தைகள் அங்க அவங்க உபயோகப்படுத்துறாங்க. என்ன, ட்ரம்ப் ஜெயிச்சு வந்தா இனிமே தேர்தலே இருக்காது, அவர் ஒரு பெரிய சர்வாதிகாரியா ஆயிடுவாரு, இனிமே தேர்தலே வைக்க மாட்டாங்க, ஜனநாயகம் புதை குழி தோண்டி புதைக்கப்படும். இந்த வார்த்தைகள்ல நீங்க அப்படியே எடுத்து ட்ரம்ப்ன்ற வார்த்தையை எடுத்து மோடின்ற வார்த்தையை போட்டீங்கன்னா அதுதான் ராகுல் காந்தி யூஸ் பண்ணும். புரியுதுங்களா? சோ உங்களுக்கு வந்து ஒரு ஸ்திரத்தன்மையை காட்டக்கூடாது, எப்பவுமே ஒரு ஒரு கேஆட்டிக்காவே இருக்கணும். கண்ட்ரியை நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு கொஞ்சம் கேஆட்டிக்காவே இருந்துச்சுன்னா அது வந்து அவங்களுக்கு அவங்க செய்யற தப்பை மறைக்கிறதுக்கு ரொம்ப வசதியா இருக்கும். இதுதான் வந்து காங்கிரஸுடைய ரொம்ப ரொம்ப நாள் நடந்துட்டு இருக்கிற ஒரு திட்டம். அதை தான் இவங்க இப்போ முயற்சி பண்ணிருக்காங்க. பட் ஹிண்டன்பர்க் பொறுத்த வரைக்கும் அந்த கம்பெனி என்ன ஏதுன்றதை மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அவன் வந்து ஒரு ஷார்ட் செல்லிங் ஏஜென்ட். உங்களுக்கு இன்னொரு உதாரணம் சொல்றேன், ஒரு சின்ன உதாரணம். சத்தியம் கம்ப்யூட்டர்ஸ் ஒரு சின்ன பிரச்சனையில மாட்டுச்சு. மிகப்பெரிய பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் கிடையாது. அவங்க வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு டாக்ஸேஷன்ல கொஞ்சம் ப்ராப்ளம் வந்துருச்சு அவங்களுக்கு. அவருக்கு வந்து ராமலிங்க ராஜுன்னு ஒருத்தர் இருந்தாரு, அவர் தான் சிஇஓ. அவருக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் வந்து அந்த ஆடிட்டர் சொன்ன இடத்துல கையெழுத்து போட்டாரு, அந்த லாயர் சொன்ன இடத்துல இது பண்ணாரு. அந்த மாதிரி என்ன பண்ணாங்கன்னா ஒரு சில ஷேர்ஸ் இதெல்லாம் வந்து அவங்க வாங்கி வச்சிருந்தாங்க, லாபத்தை எல்லாத்தையும் அந்த மாதிரி டைவர்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. அது வந்து ஒரு இல்லீகல் டிரான்சாக்ஷன் பண்ணிட்டாங்க. ஒரு டிரான்சாக்ஷன்ல பல டிரான்சாக்ஷன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இது வந்து கவர்மெண்ட்டுக்கு தெரிய வந்து பெரிய இஷ்யூ ஆகி கம்பெனியே க்ளோசர்ன்ற சுச்சுவேஷன்ல வந்து அப்போ என்ன ஆச்சுன்னா மார்க்கெட்டுக்கு இந்த நியூஸ் பண்ணோடனே சத்தியம் கம்ப்யூட்டர்ஸ் உடைய ஷேர்ஸ் வந்து ஆயிரத்துல இருந்தது வந்து கிட்டத்தட்ட பத்து ரூபா பதினஞ்சு ரூபாய்க்கு வந்துருச்சு. லாஸ்டா வந்துட்டு உடனே அன்னைக்கே ரெக்கவர் ஆகி ஒரு நூத்தி சில்லறைக்கு வந்துருச்சு. அந்த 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 ஒரு ஷார்ட் ஃபால் இருக்கு பாருங்களேன். அதாவது ஆயிரத்துல இருந்தது பத்து ரூபாய்க்கு வந்து அன்னைக்கே வந்து ஒரு எண்பத்தி எட்டு தொண்ணூறு ரூபாய்க்கு வந்துருச்சு. நம்மள எத்தனை பேருக்கு தெரியும் அந்த மாதிரி அவ்வளோ அந்த பத்து ரூபாய் வரைக்கும் போய் வந்ததுன்னு பார்ப்போம், மார்க்கெட்ல பார்ப்போம் வெளியே. ஆனா ஒரு சில கம்பெனிஸ், இந்தியாவில் இருக்கிற ஒரு சில கம்பெனிஸ் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அது பத்து ரூபாய்க்கு வந்தது பாருங்களேன், அந்த நேரத்துல ஆயிரக்கணக்கான ஷேர்ஸ், லட்சக்கணக்கான ஷேர்ஸ் வாங்கினாங்க. நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாது. நிறைய பேர் பெரிய பெரிய கம்பெனிஸ், நல்ல பெரிய பெரிய ஐடி கம்பெனிஸ் என்ன பண்ணாங்கன்னா, சத்தியம் கம்ப்யூட்டர் ஷேர்ஸ் விழுது வாங்குவோம் அப்படின்னு சொல்லி அது பத்து ரூபா பன்னெண்டு ரூபாய்க்கு வரும்போது அந்த ஸ்கிரிப்ட்ஸை வாங்கினாங்க. அதுவே அந்த எண்பத்தி எட்டுக்குன்னு வரும்போது வித்துட்டாங்க. இதுதான் ஹிண்டன்பர்க் செய்யறான். ஹிண்டன்பர்குடைய வேலையே என்னன்னா ஷார்ட் செல்லிங். ஏதாவது ஒரு கம்பெனியுடைய ஷேர்ஸ் வந்து எவ்வளவு கம்மியா வாங்க முடியுமோ வாங்கிட்டு அதை வந்து அதுக்கு ஒரு ஹிட் ஜாபும் செய்வானுங்க. அந்த கம்பெனியை பத்தி ஒரு தவறான தகவலை வந்து வெளியில பரப்புவானுங்க. அப்ப அந்த கம்பெனியுடைய ஷேர் இறங்கும் போது வாங்குவானுங்க. இந்த நம்பிக்கை தன்மையை இத்தனை நாள் வரைக்கும் எல்லா நாடுகளிலுமே ஏற்றுக்கிட்டு தான் இருந்தாங்க. யாரு இந்த இந்த ஹிண்டன்பர்கோட ரிப்போர்ட்டை வந்து ரொம்ப பெருமையா ஆஹா ஓகே உண்மைதான் சொல்றான் போல நம்பிட்டு இருந்தாங்க. முத முதல்ல அதை உடைச்சி இனிமே ஹிண்டன்பர்க் மேல நம்பிக்கை தன்மையே இல்லாத மாதிரி ஆக்குனது இந்திய இன்வெஸ்டர்ஸ் தான், முதலீட்டாளர்கள். இந்திய முதலீட்டாளர்கள் தான் இந்த மா இந்த மார்க்கெட்ல ஏ போடா ஒன்னெல்லாம் எவன்டா மதிப்பான்ற மாதிரி கொண்டு போயிட்டு நீட்டா அதை பத்தி மதிக்கவே இல்லை. அதனால இனிமே ஹிண்டன்பர்க்னு ஒருத்தன் வந்தான்னா இது ஒருத்தன் வந்து அப்படிதான் ஒரு ஆர்டிக்கல் எழுதுனாங்க, இனிமே ஹிண்டன்பர்க்ன்ற ஒரு இதை ரிப்போர்ட் வந்துச்சுன்னா எவனுமே மதிக்க மாட்டான். அந்த அளவுக்கு அவனை வந்து டிஸ்கிரெடிட் பண்ணிட்டாங்க இந்தியன் இன்வெஸ்டர்ஸ்.
அடுத்தது இன்னொரு ஒரு இது பார்ப்போம். பிஜேபி தரப்புல இருந்து என்ன சொல்லிருக்காங்கன்னா, இவ்வளோ கேள்வி எழுப்புற ராகுல் காந்தி ஸ்டாக் மார்க்கெட்டை பத்தி, பங்கு சந்தையை பத்தி கேள்வி எழுப்புறவரு, அதுல இருந்து நாற்பத்தாறு லட்சம் அவர் வந்து வருமானம் பார்த்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு இதை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது உண்மையா?
இல்ல, நூறு சதவீதம் உண்மை. அது பிஜேபி தான் எழுப்பணும்னு அவசியம் கிடையாது. நம்மளுக்கு தான் வந்து கரெக்டான பத்திரிகையாளர்கள் யாருமே இல்லையே. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் முழிச்சுக்கிட்டு பத்திரிகையில உண்மைகளை எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. But there are lot of people. இந்த ஃப்ரீ பிரஸ் ஜேர்னல்னு ஒரு இதுல இருக்காங்க, அவங்க எல்லாம் கூட எழுதியிருக்காங்க. அஞ்சு மாசத்துல, கடந்த அஞ்சு மாசத்துல ஸ்டாக் மார்க்கெட் பூம் ஆகும்போது ராகுல் காந்தியோடைய ஷேர்ஸ் மாத்திரம் நாற்பத்தாறு பாயிண்ட் அஞ்சு லட்சம் ரூபாய் வந்து அதிகம் ஆயிருக்கு. அது வந்து ப்ராஃபிட் சம்பாதிச்சிருக்காரு. அவர் அதை வித்திருக்காரு, வாங்கியிருக்காரு அப்படின்னு நான் சொல்லல. பட் ப்ராஃபிட் சம்பாதிச்சது வந்து forty six point five lakhs in five months. அஞ்சு மாசத்துல நாற்பத்தாறு பாயிண்ட் அஞ்சு லட்சம். இதுல அவர் எந்தெந்த ஷேர்ல இன்வெஸ்ட் பண்ணாருன்னு டீட்டெயில்ஸ் எடுக்க முடியும். இதெல்லாம் பப்ளிக்ல இருக்கிறதா. So Asian Paints, Bajaj Finance, Divi's Lab, G M M ஃபார்வர்ட் அப்புறம் Hindustan Unilever, Infosys, I T C, T C S, Titan, Tube Investments of India, L and T Mindtree, இந்த மாதிரி கம்பெனிஸ்ல ராகுல் காந்தி இன்வெஸ்ட் பண்ணி கடந்த அஞ்சு மாசத்துல நாற்பத்தாறு பாயிண்ட் அஞ்சு லட்சம் வந்து அவர் சம்பாதிச்சிருக்காரு. அதுல வந்து அவர் அதுல எல்லாம் அதெல்லாம் மறைக்கவும் முடியாது, அதெல்லாம் இல்லைன்னு சொல்லவும் முடியாது. ஏன்னா this is all been done. உங்களுக்கே தெரியும், ஒரு உங்களுடைய டிமேட் அக்கௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் அது பேன் கார்டை பொறுத்த இருக்கு, பேன் கார்டை பொறுத்த வரைக்கும் அது ஒருத்தருக்கு ஒரு தான் ஒரு இதுதான் கொடுக்கப்படுது. ஸோ ராகுல் காந்தி தனிப்பட்ட முறையில கடந்த அஞ்சு மாசத்துல நாற்பத்தாறு பாயிண்ட் அஞ்சு லட்சம் ரூபாய் சம்பாதிச்சிருக்காரு, ப்ராஃபிட் சம்பாதிச்சிருக்காரு. This is because நம்மளுடைய ஸ்டெபிலிட்டினால, கவர்மெண்ட் ஸ்டெபிலிட்டினால மார்க்கெட் அப்ல போகுது. மார்க்கெட் அப்ல போகும்போது ஆட்டோமேட்டிக்கா அவர் சம்பாதிக்காரு. இதுல எந்த தப்பும் கிடையாது. ஆனா அதை மறைச்சிருக்க கூடாது. அவர் வந்து ஒண்ணுமே தெரியாத மாதிரி மார்க்கெட்லயே அவர் இன்னும் இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணாத மாதிரி லாபமே சம்பாதிக்காத மாதிரி அவர் சீன் போட்டது வந்து மகா தப்பு.
இல்ல, ஆனா அதை எதிர்த்து இப்ப பாத்தீங்கன்னா இப்ப இந்த ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் ரெண்டாவது தடவை வந்த உடனே அதை எடுத்து எதிர்த்து இப்ப நாடு முழுக்க இருபத்தி ரெண்டாம் தேதி காங்கிரஸ் வந்து போராட்டம் பண்றாங்க. குறிப்பா எதன்னா இவர் எப்படி நாற்பத்தி ஆறு லட்சம் சம்பாதிச்சாரோ அந்த ஸ்டாக் மார்க்கெட்டை எதிர்த்து இப்ப அவர் வந்து போராட்டம் பண்ண போறாங்க காங்கிரஸ்.
சரி, வயநாட்டுல நடந்த நிலச்சரிவை பார்க்க வந்த ராகுல் காந்தி அங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு கேமரா, மூணு ட்ரோனு, எட்டு வீடியோ கேமராவோட வந்தார். அந்த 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 இதுவே வந்து ஃபெயிலியர் ஆகி போச்சு. உங்களுக்கே தெரியும், அங்க மக்கள் எல்லாம் துரத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு டைம்ல வந்து என்ன, அவர் இறங்கி அவர் ஷூல கூட வந்து சேறு படாதான்ற மாதிரி துரத்த ஆரம்பிச்சாங்க. You will not believe the statement he made when he came to the airport. ஏர்போர்ட்டுக்கு வந்தோடனே முதல் ஸ்டேட்மெண்ட் என்ன பண்ணாரு, எனக்கு வந்து என்னை வந்து இடி வந்து விசாரிப்பாங்க, அதுக்கு தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், என்னை வந்து இடி விசாரிப்பாங்க, நான் வந்து வயநாட்டுக்கு வந்து இந்த மக்களை சந்திச்சது வந்து மத்திய அரசுக்கு பிடிக்கல, ஆஹ் என்னை வந்து இடி விசாரிப்பாங்கன்னு தேவையே இல்லாம ஒரு வார்த்தை. இடி எல்லாம் எந்த விசாரணையும் அவருக்கு, இடி வந்து விசாரிக்கணும்னா சம்மன் கொடுக்கணும், சம்மன் கொடுக்காம யாரும் எதுவும் பண்ண போறது இல்லை. ஆனாலும் என்ன வந்து இடி விசாரிப்பாங்க. இது எப்படி இருக்குதுன்னா அதேதான், புலி வருது புலி வருதுன்னு முன்னாடியே கதை சொல்லுவாங்களா, அந்த மாதிரிதான். இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி போராட்டத்தை பொறுத்த வரைக்கும் இது முழுக்க முழுக்க அவங்களுடைய இருப்பை காட்டிக்கொள்வது மாத்திரம் இல்லாமல், ரெண்டாவது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த மத்திய தரக இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, மத்திய இதுல இருக்கிற முதலீட்டாளர்களுடைய நம்பிக்கையை உடைக்கணும். ஏன்னா இவங்களுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, மார்க்கெட் ஸ்டெபிலிட்டியா இருக்கும்போது மக்கள் நல்லா பணம் சம்பாதிக்கிறாங்க. மக்கள் பணம் சம்பாதிக்கும் போது அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து they will not bother about small small issues, இந்த குட்டி குட்டி இஷ்யூஸ்ல எல்லாம் வந்து அவங்க சம்ம இது பண்ண மாட்டாங்கன்றதால இவங்க பொறுத்த வரைக்கும் மக்களை திசை திருப்பணும். ஸோ இருபத்தி ரெண்டாம் தேதி போராட்டம்ன்றதே வந்து ஒரு ஒரு மிக மிக தேவையில்லாத ஒரு விஷயம். அது முக்கியமா வந்து உங்களுடைய இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கு இல்லையா, நீங்க சிபிஐ அட உடனே வந்து காங்கிரஸ் என்ன சொல்லுவாங்க, மத்திய மத்திய அரசாங்கத்துடைய கிளியா மாறிடுச்சு அது, இடியை வந்து இது பண்ணுவாங்க, சிபிஐ வந்து கேவலமா பேசுவாங்க, சுப்ரீம் கோர்ட்டை பேசுவாங்க. அந்த மாதிரி அவங்க அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த சிஸ்டத்துல இருக்கிற எல்லா இதுலயுமே வந்து இன்ஸ்டிடியூஷன்ஸை வந்து அவங்க கேவலமா பேசுவாங்க, எய்ம்ஸை கேவலமா பேசுவாங்க, ஐஐடியை கேவலமா பேசுவாங்க, இந்தியாவில் இருக்கிற எல்லா இன்ஸ்டிடியூஷன்ஸையும் அவங்க வந்து டிஸ்கிரெடிட் பண்றதுல they will not bother. அவங்களுக்கு அதை பத்தி கவலையே இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுலயே வந்து மோடி சொன்னதுதான் இது. எதிர்ப்பு வந்து மோடியை எதிர்த்து கிடையாது. இவங்க மோடியை எதிர்த்து செய்யறது ஒரு ஒரு விஷயமும் பாத்தீங்கன்னா நாட்டுக்கு எதிரில் போய் நிக்குது. அது நிக்கும்ன்றத அவர் அன்னைக்கே சொல்லிட்டாரு. இது என்னமோ என்ன எதிர்த்து அவங்க பண்றதா நினைச்சிட்டு இருக்காங்க, மோடி எதிர்ப்புன்றது நேரா நாட்டு எதிர்ப்புல வந்து நிக்குது. இப்ப என்ன ஆச்சு, இன்ஸ்டிடியூஷன்ஸ் மேல இருக்கிற நம்பிக்கையை வந்து உடைக்கணும். அப்படி உடைச்சாதான் இவங்களுடைய அதாவது பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் இந்த அஞ்சு ரூபாய் திருடிட்டு ஓடிட்டான் அப்படின்ற விஷயத்த பெரிய லெவலில் சொன்னீங்கன்னா அது வந்து ஒரு பெரிய இஷ்யூ ஆயிடும். அது வந்து எப்படின்னா, ஓஹோ இவர் ஒரு ஒரு இடத்துல அஞ்சு அஞ்சு ரூபாயா திருடி இவன் இவ்வளவு பெரிய பணக்காரன், இவ்வளவு பெரிய பணத்தை திருடி இருக்கான் அப்படின்ற மாதிரி அந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் மேல குறைய கொண்டு வரணும். செபி வந்து உங்க பணத்தை திருடுது, இவ்வளவு லட்சம் கோடியை வந்து திருடிட்டாங்க, அதானி ஷேர்ஸ்னால போட்டீங்கன்னா இந்த மாதிரி ஆகுது, அப்படி வந்து ஒரு டிஸ்கிரெடிட் பண்ணி அதை வந்து ஒரு அதை வந்து ஊதி பெருசாக்குறதுக்கு இந்த தடவை ட்ரை பண்ணாங்க. ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இன்ஃபேக்ட் நேற்று ரெண்டு மூணு ரிப்போர்ட் பாத்தீங்கன்னா ஜார்ஜ் சோரஸ் வந்து ரொம்ப அப்செட்டா இருக்காரு, இந்த ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்னால எதுவுமே பண்ண முடியலன்றது, நம்மளால பங்களாதேஷ்ல ஜெயிக்க முடியுது, பாகிஸ்தான்ல ஜெயிக்க முடியுது, ஆனா இந்தியால எதுவுமே பண்ண முடியல, ரொம்ப அப்செட்டா இருக்காரு அப்படின்னு. ஸோ இந்த வாங்கின காசுக்கு நம்ம குறைச்சு தானே ஆகணும். இப்ப நம்ம வாங்கின காசுக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி காங்கிரஸ்காரங்க குறைச்சு தான் ஆகணும். அவங்க குறைக்கிறத குறைக்கட்டும். மக்களை பொறுத்த வரைக்கும் they are very clear. இவங்களுக்கு என்ன வேணும் ஏது வேணும்ன்றது நல்லா தெரிஞ்சு போச்சு. மார்க்கெட் எப்படி இருக்குன்றது அவங்க தெரிஞ்சு போச்சு. அவங்க ஹிண்டன்பர்கையும் மதிக்க போறது இல்ல, ராகுல் காந்தியும் மதிக்க போறது இல்ல, காங்கிரஸை சுத்தமா மதிக்க போறதே கிடையாது.
இப்ப நீங்க சொன்ன மாதிரியே நம்ம கான்ஸ்டியூஷன் பாடிஸை வந்து தொடர்ந்து கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க, ராகுல் காந்தியா இருக்கட்டும், காங்கிரஸ் ஆட்கள். ஸோ இதை வச்சு பிஜேபி ஒண்ணு என்ன சொல்றாங்கன்னா, இப்ப ஹிண்டன்பர்க்குக்கும் காங்கிரஸுக்கும் ஒரு வந்து தொடர்பு இருக்கு, ஜார்ஜ் சோரஸ் அவர்களுக்கு கூட தொடர்பு இருக்கு அப்படிங்கிறாங்க. இது ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்டா எடுத்துக்கலாமா, இல்ல நிஜமாலே தொடர்பு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லையா, இப்போ நீங்க ரீசெண்டா ஜார்ஜ் சோரோஸுடைய ஆட்கள் எல்லாரையும் வந்து பல இடத்துல வந்து மீட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஜார்ஜ் சோரோஸ் மூலியமா வந்து வர்றவங்களும் சரி, இல்ல அவங்களுடைய ரெண்டாவது மூணாவது லெவல், இவர் நேரடியா போய் நம்ம தான் மீட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இல்ல இப்போ முகமது யூனுஸ் வந்து பங்களாதேஷ்ல வந்து கிட்டத்தட்ட கேர்டேக்கர் கவர்மெண்ட்டை நடத்த போறாரு. முகமது யூனுஸ்க்கு வந்து என்ன கனெக்ஷன் இருக்கு? முகமது யூனுஸ் வந்து was given a Nobel Peace Prize award. இந்த நோபல் கொடுக்கும் போதே வந்து எல்லா டார்கெட்டுமே பாத்தீங்கன்னா அவங்களுடைய வேலையே வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா நேஷனலா நேஷனல் அங்க இருக்கிற எல்லா இன்ட்ரெஸ்டையும் வந்து அழிச்சிட்டு அவங்களுக்கு தேவையான கவர்மெண்ட்டை கொண்டு வந்து வைக்கிறது தான் அதோடைய வேலை. இந்தியால அப்படிதான் அமர்த்தியா சென்னுக்கு வந்து கொடுத்தாங்க, அவார்டு கொடுத்தாங்க. அமர்த்தியா சென் இன்னமும் தானே வந்து ஒரு தேச விரோத கருத்துக்களை பேசிக்கிட்டு இருக்காரு. இன்னும் தானே வந்து நலந்தா யூனிவர்சிட்டிக்கு ஒரு யூனிவர்சிட்டியை செட் பண்றதா சொல்லி ஏகப்பட்ட ஃபண்டிங் உள்ள வாங்கி ஒண்ணுமே பண்ணாம இருக்காருல்ல இல்லையா? நம்ம வந்து எரித்து நாசமாக்கப்பட்ட நலந்தா யூனிவர்சிட்டியை நம்ம திரும்ப ஓபன் பண்ணிட்டோம். ஆனா அதுக்கப்புறமா வந்த இவர் இன்னுமே நலந்தா யூனிவர்சிட்டி ஓபன் பண்ணவே இல்லை. நலந்தா வந்து திறக்க போறேன், அது திறக்க போறேன்னு சொல்லி ஏகப்பட்ட ஃபண்டிங் பண்ணிட்டு தான் இருக்காரு. அவர் ஜார்ஜ் சோரோஸோடைய ஆள் தான், அவருக்கு தான் நோபல் பிரைஸ் கொடுக்கப்பட்டது. ஸோ இந்த நோபல் பிரைஸ் கொடுக்கும்போது அதுக்கு ஒரு டேக் கொடுப்பாங்க. அந்த மாதிரி ராஜீவ் காந்தி ராகுல் காந்தி வாங்காத அவார்டே கிடையாது. ராகுல் காந்தி அதுக்கு போகும்போதெல்லாம் ஏதோ ஒரு அவார்டு ஒன்று கொடுத்துட்டு தானே இருக்கிறாங்க. அந்த அவார்டுடைய ட்ராக் எல்லாம் பிடிச்சி பாருங்க, அந்த அவார்டு கொடுக்குற இன்ஸ்டிடியூஷன்ஸை பிடிச்சி பாருங்க, அந்த என்ஜிஓஸை பிடிச்சி பாருங்க. அமித்ஷா நீட்டா சொன்னாரா பாராளுமன்றத்துல, ஏதாவது ஒரு என்ஜிஓ உடைய இதை புடிச்சுக்கிட்டு அந்த லைனை வந்து நீங்க பேசாதீங்கன்னு ராகுல் காந்தி பார்த்து நேரா சொன்னார். அதோடைய அர்த்தம் இதுதான். அங்க அவருக்கு பின்னாடி இருந்து பணம் கொடுத்து அவங்களுக்கு வந்து டார்கெட்டை கொடுத்து ஒர்க் பண்ண வைக்கிறது ஒரு என்ஜிஓ. அந்த என்ஜிஓ நீங்க லைன் பிடிச்சி பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஜார்ஜ் சோரோஸோடைய ஏதாவது ஒரு கனெக்ஷன் கண்டிப்பா இருக்கும். அதெல்லாம் இல்லாமலாம் இருக்காது. இவங்க வந்து அந்த பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்டை நீங்க எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. டார்கெட், அதாவது பிஜேபியும் வந்து ஒன்றும் சில்லற கட்சி எல்லாம் கிடையாது, சின்ன கட்சி கிடையாது. ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டு போய் இவருக்கு ஜார்ஜ் சோரோஸ் கனெக்ஷன் கனெக்ஷன்லாம் இருக்கு. அது பொதுமக்களுக்கே தெரியும். சாதாரண பொதுமக்களுக்கு தெரியும் போது அதிகாரத்துல உட்கார்ந்துருக்க பத்து வருஷத்துக்கு மேலாக அதிகாரத்துல உட்கார்ந்துருக்கிற இவங்களுக்கு தெரியாதா, இல்ல அவங்களுடைய இன்டெலிஜென்ஸுக்கு தெரியாதா? அதெல்லாம் கண்டிப்பா தெரியும். ஜார்ஜ் சோரோஸ் ராகுல் காந்தியோட தொடர்புல தான் இருக்கிறாரு, அதுல எல்லாம் எந்த இதுவும் கிடையாது. நம்ம நேரடியா அவரோட ரெண்டு பேரும் கை கொடுக்குற போட்டோவை பார்த்து தான் நம்பணும்னு அவசியம் கிடையாது. கண்டிப்பா instructions are being sent from outside. ஒரு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் வெளியிருந்து தான் வருது. ஏன்னா பங்களாதேஷ்ல எப்படி வந்து அவங்க ஆட்சியை இது பண்ணாங்களோ, கயாட்டிக்கா பண்ணாங்களோ, கயாட்டிக் பண்ணி கேஎஸ் பண்ணி அந்த ஆட்சியை கவுத்து இந்த அளவுக்கு பிரச்சனை பண்ணாங்களோ, அது போல இந்தியாவிலையும் அவங்க ட்ரை பண்றதுக்கு சான்சஸ் இருக்கு. இதை ஏற்கனவே நான் சொல்லல, காங்கிரஸ் இருக்கிற தலைவர்களே சொல்றாங்க. அங்க நடந்தது இங்கேயும் நடக்கும் அப்படின்னு காங்கிரஸ் இருக்கிற தலைவர்களே சொல்றாங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்களுடைய புஷ் இருக்கும். கண்டிப்பா அவங்க உள்ள எதிர்கட்சி தலைவர்களை வச்சு இதை செய்வாங்க. அதனால கண்டிப்பா ராகுல் காந்திக்கும் ஜார்ஜ் சோரோஸுக்கும் கண்டிப்பா தொடர்பு உண்டு. அவர் சொல்றதுதான் இவர் கிளி மாதிரி இங்க புரட்டிக்கிட்டே இருக்காரு.
காணொலியிலேயே இறுதியான கேள்வியா, இப்ப நீங்க சொல்ற மாதிரியே ஹிண்டன்பர்க்கு ஒரு மோட்டிவ் இருக்கு, ஜார்ஜ் சொரோஸ் ஒருத்தர் இருக்காரு, அது மாதிரி நிறைய இது ஏன்னா சுத்தி இருக்கிற நாடுகள் பாக்குறப்ப ஸோ இந்தியாவே ஒரு டார்கெட் பண்ற மாதிரி இருக்கு. இதை எப்படி வந்து மோடி அரசாங்கம் கையாளுது?
சி நான் வந்து ரீசெண்டா ஒரு ஆர்டிகல் படிச்சிருந்தேன், ஒரு பெரிய ஆர்டிகல் படிச்சு நிறைய வீடியோஸ்ல பார்த்தேன். அதுல வந்து ஒரு நாடு நீங்க எடுத்தீங்கன்னா அந்த நாடு வந்து எய்தர் அமெரிக்காவை சப்போர்ட் பண்ணுவாங்க, இல்ல ரஷ்யாவை சப்போர்ட் பண்ணுவாங்க, இல்ல ஏதோ ஒரு நாட்டை சப்போர்ட் பண்ணுவாங்க. ஃபாலோ பண்றது, அதாவது இப்படி இவங்களை சப்போர்ட் பண்ணாதான் முடியும் அப்படின்ற மாதிரி. இன்னைக்கு எவ்வளவு ஸ்திரத்தன்மையோட நம்ம ஆட்சி செய்யறோம் அப்படின்னா, India is not backing any country. நம்ம வந்து எந்த நாட்டுடைய பின்னாடியும் நிக்கல, நம்ம நம்ம நாட்டுடைய பின்னாடி நிக்கிறோம். This is what this very fact is. India is backing India, not anybody else. அமெரிக்காவோட சண்டை போடுறோம், அமெரிக்காவும் ரஷ்யாவும் சண்டை போட்டு இருக்கானுங்க, இல்ல ரஷ்யா உக்ரைன் சண்டை போட்டுருக்கானுங்க. நம்ம ரஷ்யா கூடயும் பேசிட்டு இருக்கிறோம், உக்ரைன் கூடயும் பேசிட்டு இருக்கிறோம், அமெரிக்கா கூடயும் பேசிட்டு இருக்கிறோம், யூஏ கூட பேசிட்டு இருக்கிறோம். எல்லா நாட்டோடையும் நம்மளுடைய நல்லுறவுகளை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். எந்த வித பிரச்சனையும் கிடையாது. எல்லாருடைய நாட்டுகளும் சரி, அது அண்டை நாடுகளா இருக்கட்டும், தூரத்து நாடுகளா இருக்கட்டும், ஐரோப்பிய நாடுகளா இருக்கட்டும், அமெரிக்க நாடுகள், எல்லா நாடுகளோடையும் நம்ம நம்மளுடைய உறவு நமக்கு என்ன வேணும்னா, இன்னைக்கு அது ஏன் அந்த மாதிரி ஆச்சுன்னு சொன்னா, நமக்கு நம்ம கிட்ட நம்ம தலைமையில் இருக்கிறது வந்து நரேந்திர மோடி வந்து தலைமையில நாட்டுக்கு என்ன வேணுமோ அதான் பாக்குறாரு. நம்ம நாட்டுக்கு என்ன வேணும்? ஓகே, நீ உக்ரைன்ட்ட பெட்ரோல் வாங்கிக்கிறியா, வாங்கிக்கோ. ரஷ்யாக்காரன் எதுவும் நீ நீ சொல்லாத, எனக்கு என் நாட்டுக்கு என்ன வேணும், அதை தான் வந்து டாக்டர் ஜெய்சங்கரும் சொன்னார்.
நான் என்ன வாங்கணும், யார்கிட்ட வாங்கணும்னு நீங்க சொல்லக்கூடாது. புரியுதுங்களா? எனக்கு ஏன் எனக்கு இந்தியா முக்கியம், எனக்கு என்னுடைய நாடு முக்கியம். ஸோ நான் அதனால அப்படிதான் நான் வாங்கிட்டு போவேன். அப்புறம் நம்ம ரஷ்யா கிட்டையும் வாங்குறோம், ரஷ்யா கிட்டையும் வந்து பெட்ரோல் வாங்குறோம், உக்ரைன் கிட்டையும் வாங்குறோம். நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டா அது நம்ம சம்மந்தம் கிடையாது. ஆனா அதே சமயம் நம்ம என்ன சொல்றோம், ரெண்டு பேரும் போரை முடிச்சுக்கோங்கன்னு ஒரு அறிக்கையும் கொடுப்போம். புரியுதுங்களா? நம்மளுக்கு எல்லா நாடுக்கும் அவங்க சுபிட்சமா இருக்கணும். அதே சமயம் நம்ம நாடை we have to put our country first. நம்ம நாட்டை நம்ம முன்னாடி நிறுத்தணும். அதுதான் வந்து நரேந்திர மோடி சொல்றாரு. ஆரம்பத்துல இருந்து பத்து வருஷமா செஞ்சும் சரி, இதுக்கு மேல செய்யறதும் சரி, உங்களுக்கு மத்த நாடுகளை அடிச்சுக்கிறாங்க, பிடிச்சிக்கிறாங்க, அதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்கும். உலக நாடுகள் ஏதாவது வந்துகிட்டு தான் இருக்கும், ஏதாவது ஒரு இஷ்யூஸ் வந்துகிட்டு தான் இருக்கும். இப்போ இஸ்ரேல் வந்துட்டு இருக்கு, இஸ்ரேல் தாக்க போறேன்னு ஈராக் வந்திருக்கானுங்க, எல்லாம் ரைட்டு. நம்ம இஸ்ரேல் கூடயும் பேசுறோம், டெக்னாலஜியை வாங்குறோம், ஈராக் கூடயும் பேசுறோம், அவங்களுடைய சாப்ரா ஏர்போர்ட்ல இருந்து நம்ம பெட்ரோலையும் கொண்டு வர்றோம். ஆனா என்ன சொல்லுவோம், ஒரு டிப்ளமேட்டிக்கா சொல்லும் போது ரெண்டு நாடுகளும் சுமூகமா போங்க அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நம்ம வந்து when we are coming, when we are moving toward super power, நம்ம வந்து ஒரு விஸ்வகுரு, இந்த நாட்டோட இந்த உலகத்துல விஸ்வகுரு லெவலில் நம்ம மூவ் ஆகும்போது எல்லா கண்ட்ரியும் அரவணைச்சு போவோம். அதே சமயம் முதல்ல நம்ம முன்னாடி வைக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்திய தேசிய நலன், அதுதான் நம்மளுக்கு முக்கியம். அதை தான் நம்ம பாக்குறாங்க. அவங்க என்ன பாக்குறாங்க, இப்ப எந்த வேணுமோ என்ன வேணுமோ நம்ம வாங்குறோம், என்ன வேணுமோ நம்ம எக்ஸ்போர்ட் பண்றோம், இம்போர்ட் பண்றோம், எல்லாம் பண்றோம். ஆனா அதே சமயம் we will not get into their politics. அவங்களுடைய அரசியலுக்குள்ள நம்ம தலையிட மாட்டோம், இன்னொரு நாட்டு அரசியல்ல நம்ம தலையிட மாட்டோம். அப்படியே தலையிட வேண்டி வந்துச்சுன்னா கூட வெரி சிம்பிள், நம்ம நாட்டுடைய நலன் முன்னாடி இருக்கு.
கண்டிப்பா இங்க இருக்கிற எதிர்கட்சிகள் எதிரி கட்சிகளா செயல்படுறாங்க, அதுவும் நாட்டுக்கு எதிராகவே. அதை உணர்ந்திருப்பாங்க அப்படிங்கிறத பொறு நம்புவோம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
நன்றி, வணக்கம்.